என் பேர் அமுதவல்லி, சைதாப்பேட்டை செடி தோட்டத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே வந்து தண்ணி வந்தப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபஸ்ட்டு மாடி ஃப்ளோர்லாம் வந்துருச்சு தண்ணி. அந்த தண்ணி வடிகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருந்தோம். அந்த தண்ணி வடிஞ்சதுலேருந்து முஸ்லீம்ஸுங்க வந்து தான் அவங்க மூலியமாக தான் இன்ன வரைக்கும் எங்களுக்கு உதவி கிடைச்சிட்டே இருக்கு. தண்ணி அவங்களும் தண்ணியில இருந்தாங்க முஸ்லீம்ஸ் நிறைய பேர். அவங்களே அன்னிலேருந்து சமைச்சு எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே சாப்பாடு எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் எல்லா உதவியும் மெழுகுவத்திலிருந்து குழந்தைங்களுக்கு பால் பவுடரு, தீப்பெட்டி, அப்புறம் வந்து கொசுவத்தி, குழந்தைங்களுக்கு சாக்லேட்டு, முறுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. பாயிலிருந்து எல்லா உதவியும் செஞ்சிருக்காங்க. இன்னமும் உதவி செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இன்னும் இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டே இருக்காங்க. சுத்தம் பண்ண பண்ண இன்னும் டைம் எடுத்துக்கிட்டே தான் இருக்குது. நிறைய உள்ள இருந்து ஒரு ஒரு லாரிக்கும் ஒரு ஒரு வீட்டுல இருந்து குப்பைங்க அதிகமாயிட்டே இருக்கு. எல்லா பொருளுமே வீணாயிட்டதுனால எல்லா பொருளையும் எடுத்து போட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே நிறைய சேருங்கருமா இருக்கிறதுனால கிளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. நிறைய ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்னைக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்போம். நாங்க மறக்கவே முடியாது. நாங்க தமிழ், முஸ்லீமு, கிறிஸ்டின்ட்டு மதமே இல்லாத அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது எங்களால என்னைக்குமே மறக்க முடியாது. எங்க உயிரே வந்த மாதிரி இருந்தது அவங்க வந்து செய்யறது. கொஞ்சமாவது அவங்க ஹெல்ப் பண்ணா இன்னும் நாங்க இந்த நோயிலே வேற அடிபட்டு இதுவாயிடும் போல இருக்கு. நிறைய நோய்களும் வந்துருச்சு. எங்களோட நன்றி தான் சொல்லணும். அதுக்கு மேல வார்த்தைங்க எங்களுக்கு கிடைக்கல. என்ன பொறுத்த வரைக்கும் இதை மறக்காம இருப்பேன். ஜாதி மதம் இல்லாம அவங்க ஒற்றுமையா இருந்து எங்களுக்கு செய்யறாங்க. நாங்க கூட அந்த மாதிரி செய்ய மாட்டோம். உண்மையாவே அவங்க செய்யறது எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத நிகழ்ச்சி இது. நாங்க உயிர் பழைச்சி வந்திருக்கோம், மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு.